ஸோ எனக்கு தைக்கிறதுக்கே வந்து பயமாக இருக்குது, நான் தப்பாக தைச்சிட்டேன் அப்படின்னா கஸ்டமர் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நான் ரொம்ப பயப்படுறேன். க ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ணி உட்காரணும் அப்படின்னாலே எனக்கு வந்து மைண்ட் செட் ஆக மாட்டேங்குது. நான் தைச்சி கொடுத்து கஸ்டமர் நல்லா இல்லை அப்படின்னா ஏதாவது திட்டிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவலே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம வீட்லேயோ அல்லது கடையிலையோ நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு இருப்போம். அதில் ஒரு நாலு பேர் வந்து நீங்கள் நல்லா தைச்சிருக்கீங்க அப்படின்னு ரிப்பீட்டடாக நம்மக்கிட்ட ஸ்டிச்சிங்க்கு கொடுப்பாங்க. அதில் ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டு சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடம் மட்டும் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நீ என்ன தைச்சிருக்க, உங்ககிட்ட கொடுத்து நான் என் துணியை வேஸ்ட் பண்ணதான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ரூடாக பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நம்மளை நாம் எப்படி தயார்படுத்திக்கிறது அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு பத்து பேருக்கு தைக்கிறோம் அப்படின்னா பத்து பேருக்குமே நம்ம பர்ஃபெக்டாக தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தைக்க முடியும். அதுக்கு நமக்கு சில எக்ஸ்பீரியன்சஸ் வந்து வேணும், சில விஷயங்கள், சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் ஆரம்பத்தில் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நமக்கு வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நம்ம ஒரு பிகினராக இருக்கோம், இப்போதான் ஒன்று ஒன்றா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறப்ப ஒரு நாலு பேத்துக்கு பிடிச்சிருக்கும், நாலு பேத்துக்கு பிடிச்சிருக்காது. சிலர் சரியாவே இருந்தாலும் ஏதாவது சொல்லணும்னே வந்து சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எல்லா டைப் ஆஃப் கஸ்டமரையுமே நம்ம என்ன செய்யணும், ஃபேஸ் பண்ணணும். ஒரு சில கஸ்டமரை ஃபேஸே பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்கள நம்ம வேண்டான்னு சொல்லிடலாம். ஸோ அது வந்து வேற டாபிக், அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இப்போ வந்து அந்த நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்கள நம்ம விட்டுருவோம். ஓகேவா? அவங்களுக்கு நம்ம தைக்கிறது கரெக்டாக இருக்குது, செட் ஆயிருச்சு அப்படின்னா அவங்க ரெகுலராக நமக்கு வந்துட்டு இருப்பாங்க. ஓகேவா? அப்போ அவங்கள பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதை அப்படியே ஒதுக்கி வச்சிடுங்க. மிச்சம் இருக்கிற ஒரு நாலு பேர் வந்து நம்மளை குறை சொல்கிறாங்க இல்லையா, அந்த குறை சொல்றது உண்மையாவே நம்ம ஏதாவது ஃபால்ட்டு பண்ணியிருக்கோம், நம்ம ஸ்டிச்சிங்கில் ஏதாவது குறை இருக்கு, அதனால அவங்க சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படணும். ஓகேவா? இப்போ நேரடியாக நம்ம கிட்ட சொல்றாங்க இல்லையா, அதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு thank பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ நீங்க தைச்சு கொடுத்துருக்கீங்க, அதுல சின்னதாவோ அல்லது பெருசாவோ ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கு அப்படின்னா அதை அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்க உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலை, அப்படியே போயிடுவாங்க. அதுக்கடுத்து உங்ககிட்ட வரவே மாட்டாங்க. ஓகேவா? அப்போ நீங்க தைச்சு அவங்களுக்கு கொடுத்தது அவங்களுக்கு சரியா இருந்ததா இல்லையா, அவங்களுக்கு பிடிச்சதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்கள்ட்ட கொடுத்துட்டோம், ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க, இது வேஸ்ட் ஆயிருச்சு, அல்லது ஏதோ இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு, இனி இவங்க இப்படிதான் தப்பாங்க போல இருக்கு, நம்ம வேற டெய்லரை பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம கிட்ட நிறையா இருந்தாலும் குறையா இருந்தாலும் நம்ம கிட்ட கன்வெர்ட் பண்ணாம நம்ம கிட்ட அதை பத்தி பேசாம அவங்க வேற டெய்லரை பார்க்க போயிடுவாங்க. ஓகேவா? வேற பக்கம் போய் ஸ்டிச் பண்ணுவாங்க, அங்கேயும் செட் ஆகலை அப்படின்னா இன்னொரு டெய்லர்கிட்ட போவாங்க.
இது ஒரு டைப்பு. இதையும் நம்ம வந்து விட்டுறலாம். ஏன்னா நம்ம ஒன்றும் பண்ணுற முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நம்ம எப்படி அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அப்போது நீங்கள் ஒரு ப்ளவுஸோ அல்லது என்ன ட்ரெஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் நீங்கள் உங்ககிட்ட இருந்து நீங்கள் டெலிவரி கொடுக்குறீங்க அப்படின்னா, இந்த நல்லா இருக்குதுங்கிற கஸ்டமராக இருந்தாலும் சரி, உங்களை பற்றி குறை சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேணும்னே குறை சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் டெலிவரி கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட இந்த ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லி பாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்கலாம், அல்லது அளவு ட்ரெஸ் கொடுத்துருக்கலாம், இல்லை நீங்கள் டைரக்ட் மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க வந்து சில ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்கலாம். அவங்க என்ன சொல்லி கொடுத்துருந்தாலும் இப்போ நான் சொல்கிற விஷயத்த அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் வந்து கொடுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேங்க, நல்லா வந்திருக்கு. சப்போஸ் நீங்கள் அதை போட்டு பார்த்து உங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஏதாவது மிஸ்டேக் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொண்டுட்டு வாங்க, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுங்க. ஓகேவா? ஸோ எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து நல்லா வந்திருக்கு, சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு அது ஓகேவா இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு கால் பண்ணி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். சப்போஸ் அதில் ஏதாவது உங்களுக்கு ஃபால்ட்டாக இருக்குது, ஏதாவது அளவுகள் கூட குறைய இருக்குது, அல்லது ஏதாவது லூஸ் டைட் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கால் பண்ணி என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத எனக்கு சொல்லிட்டு நீங்கள் கொண்டுட்டு வாங்க, அதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுங்க. ஓகேவா? ஒரு சிலர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, ஆனால் வரவே மாட்டாங்க. அடுத்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சோ அல்லது ஒரு மூணு மாதம் கழிச்சு ரிப்பீட்டாக வருவாங்க. ரிப்பீட்டாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ சொல்லுவாங்க அந்த குறைய. என்ன சொல்லுவாங்க, போன டைம் உங்ககிட்ட ஸ்டிச் பண்ணதில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தது, இப்போ அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி தைச்சிருப்போம். அவங்களுக்கு என்ன அளவு வச்சோம், என்ன மாதிரி கட்டிங் போட்டோம்னு நம்மளே மறந்துருப்போம். அப்போது நீங்கள் அவங்கள்ட்ட என்ன சொல்லணும்னா, ஓகேங்க நான் போன வாட்டி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணேன், பட் எப்படி ஸ்டிச் பண்ணேங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது இப்போ கரெக்ஷன் சொல்கிறீங்கன்னா இப்போ சொல்லுங்கள், நான் அதை சரி பண்ணி கொடுக்குறேன். சப்போஸ் இப்போ நான் இங்கே இதை தைச்சு கொடுக்குறேன், இதை நீங்கள் போட்டு பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் எனக்கு வந்து என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து கரெக்ஷன் பண்ணிப்பேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நானும் அப்படிதான் ஸ்டார்டிங்கில் நானும் அப்படிதான் சொல்லுவேன். இப்போ வரைக்குமே நான் அதை சொல்லிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு கேட்டால் நம்ம அப்படி சொல்லும்போது தான் அவங்க ஏதாவது குறையா இருந்தால் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம தச்சு கொடுத்துட்டோம், அவங்களும் அப்படியே போயிட்டாங்கன்னா நம்ம சரியாக தான் தச்சு கொடுத்துருக்கோம்னு நம்மளும் நினச்சிட்டு இருப்போம். பட் அவங்க அந்த குறைகளை நம்மக்கிட்ட சொல்லாமல் வெளியில வேற யாருக்காவது சொன்னாங்க அப்படின்னா அப்போ அந்த வெளியில இன்னொரு ஆள்கிட்ட சொல்றாங்க இல்லையா, அவங்களும் நம்மக்கிட்ட வராமல் போயிடுவாங்க. அப்போ நமக்கு வரக்கூடிய கஸ்டமர் வந்து குறையும். அவங்க ஒரு இடத்துல சொல்ல, அவங்க இன்னொரு இடத்துல சொல்ல, அப்படி. பட் நம்மளே அவங்க கிட்ட வந்து ஏதாவது நிறை குறைகள் இருக்குன்னா நீங்க வாங்க நான் பண்ணி கொடுக்குறேன், அப்படின்னு சொல்லும்போது அவங்க நம்மக்கிட்ட நேரடியாக குறைகளை சொல்லும்போது அதை எப்படி சரி பண்ணணுங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ ஒரு ஃபால்ட் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு இப்போ இன்டர்நெட் ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு ஆயிரம் சோர்சஸ் இருக்குது உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை சரி பண்ணுறதுக்கு. அது ஒன் ஒரு தடவையிலேயே சரி பண்ண முடியும், அல்லது ரெண்டு தடவை மூணு தடவை ஆகும். இங்கே அது பிரச்சனை இல்லை. நம்ம அவங்கக்கிட்ட அந்த வார்த்தை சொல்கிறோம் இல்லையா, அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். ஓகே, ஏதாவது ப்ராப்ளம்னாலும் வந்தால் பண்ணி தருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். அப்போது நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, நல்லா இல்லை ஏதாவது சின்ன சின்ன ஃபால்ட் இருக்குனாலும் அவங்க நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அப்படி அவங்க சொல்லும்போது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதை சரி பண்ணி கொடுக்கணும். ஓகேவா? அப்படி நம்ம சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களா வந்து திட்ட மாட்டாங்க. ஓகேவா? ஓகே நான் ஓகே நான் போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அந்த ரிட்டன் கொண்டு வராங்க இல்லையா, கரெக்ஷன் கொண்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் போட்டு பார்த்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே கொண்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன் அப்படின்னா அந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான கட்டிங் போட்டோங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம அவங்களுக்கு ஒரு பேட்டர்னே போடுறோம் அப்படின்னாலோ இல்லை அளவுகள் எடுத்து எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னாலுமோ ஒரு ரெண்டு நாள்ல மூணு நாள்ல கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன அளவு, எப்படி வச்சோம், எங்கேருந்து எப்படி கட் பண்ணோங்கிறது நமக்கு மைண்ட்ல இருக்கும். அப்போ நீங்க ஒரு ரெண்டு நாள்லேயே நீங்க என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெஷர்மெண்ட் எங்கிட்ட இருக்கு, அந்த கரெக்ஷன்ஸை நான் வந்து குறிச்சு வச்சுப்பேன். அப்போ நெக்ஸ்ட் டைம் நீங்க சொல்லும்போது அதை என்னால் சரி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க. ஓகேவா? இந்த விஷயங்கள் எல்லாமே நான் பண்ணினது. ஓகேவா? என்னுடைய கஸ்டமரை நான் தக்க வச்சுக்கிறதுக்கு நான் பண்ணின விஷயங்களை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எடுத்தோன்னையுமே நானும் கடை வைக்கல, நானும் வீட்டில இருந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடை வச்சேன். சில சூழ்நிலைகளால் கடையை தொடர்ந்து ரன் பண்ண முடியலங்கிறதுக்காக திருப்பியும் நான் வீட்டிலேயே வச்சு இப்போ கொஞ்சம் ஏரியா டு ஏரியா மாறினதுனால நான் இப்போ வீட்டிலேயே வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அப்படின்னாலும் கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ரூடாக பிஹேவ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ரூடாக பிஹேவ் பண்ணலை அப்படின்னாலே நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை செய்யலாம். ஐயோ அவங்க ஏதாவது திட்டிடுவாங்களோ, அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு அவங்களுடைய ட்ரெஸ்ஸை நம்ம கட்டிங்க்கு எடுக்கும்போதே ஐயோ இவங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியல அந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ணோம்னா நம்மளால அமைதியா நம்மளால அந்த வேலையை செய்ய முடியாது. நம்ம ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பதறாத காரியம் சிதறாது, பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆரம்பிக்கும் போதே ஐயோ இதை நம்ம நல்லா முடிச்சிருவோமா, இது நல்லா வந்துருமா அப்படின்னு நினைச்சு நம்ம ஆரம்பிச்சோம்னா அது சரியா வராது. நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு பொறுப்பு இருக்கணும், அதே நேரம் ஒரு பயம் இருக்கணும். என்ன பயம் இருக்கணும் அப்படின்னா இதை நல்லபடியா நம்ம தைச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்கணும். ரெண்டாவது இது சரியா வந்துடணும், இது சரியான நேரத்துக்கு நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு பயமும் இருக்கணும். அதே நேரம் ஐயோ இதை நம்ம சரியா தைச்சிருவோமா அப்படின்னு நம்ம மேலேயே நமக்கு டவுட் வர மாதிரியே இருக்கக்கூடாது. ஓகே, இது நமக்கு கொடுத்துருக்காங்க, இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஒரு நீங்க எந்த ட்ரெஸ்ஸஸாக இருந்தாலும் ப்ளவுஸாக இருந்தாலும் இல்லை மேக்ஸி ஏதோ ஒன்று நீங்கள் கட்டிங் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி கன்ஃபியூஸாக இருக்குது, உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இல்லை அப்படிங்கிறப்போ அதை கட்டிங் போடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அமைதியாக கண்ணை மூடிட்டு எதை பற்றியுமே யோசிக்காமல் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அமைதியாக உட்காருங்க. ஓகேவா? உட்காந்துட்டு அவங்க என்ன மாடல் கேட்டிருக்காங்க, அவங்க என்ன ஃபால்ட்டு கேட்டிருக்காங்க, அவங்க என்ன ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்காங்க, இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே கேள்விகளை கேட்டு உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. ஓகேவா? எல்லா ப்ளவுசஸுக்கும் நான் சொல்லலை, எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் சொல்லலை. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கு, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து செய்யலாம். ஓகேவா? சில நேரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணுவோம். அதில் வந்து மிஸ்டேக் சொல்லுவாங்க. திடீர்னு வந்து ஓகே இப்போவே கொடுக்கணும், இப்போ கட்டிங் போட்டு இப்போ ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா வந்துடும். ஏன்னா இந்த டைமுக்குள்ளே நம்ம இதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்போடு நம்ம என்ன செய்வோம் செய்வோம். அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த ஃபால்ட் வராது, வேற எந்த சிந்தனையும் நமக்குள்ள வராது. இதை தச்சிருவோமா தைக்க மாட்டோமா அப்பெல்லாம் கஸ்டமர் பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். ஓகே இந்த டைம் தான் இருக்குது, இந்த டைமுக்குள்ளே நம்ம இதை முடிக்கணும் அப்படின்னு நினச்சி அங்கே வந்து ஒரு புது உற்சாகத்தோட நம்ம வேலை செய்வோம். இதுவே வந்துட்டு ஒரு டெலிவரி டேட்டுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறதுக்கும், இப்போ நீங்கள் இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் கொடுக்கணும், இன்னைக்கு நீங்கள் மதியானத்துக்கு மேலே தான் அந்த ப்ளவுஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை செய்யறதுக்கும் உங்களுக்கு ஸ்பீடுல இருந்து உங்கள் மைண்ட் செட்ல இருந்து ரெண்டுமே change ஆயிருக்கும். ஓகேங்களா? அந்த அர்ஜென்ட்டாக செய்யறதுல வந்து நீங்கள் வேற எதை பற்றியுமே யோசிக்க மாட்டீங்க. அதை வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துடணும், அந்த டயத்துக்குள்ளே கொடுத்துடணுங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் உங்களுக்குள்ளே இருக்கும். பட் என்னதான் அவசரத்தில் ஸ்டிச் பண்ணாலும் நம்ம அந்த ஸ்பீடில் தான் தைக்க முடியும். என்ன எந்திரிக்காமல் ஸ்டிச் பண்ணுவோம், வேற எண்ணங்கள் நம்ம மைண்ட் செட்டில் வராது. அப்படிங்கிறப்போ அந்த வேலையை நம்மளால் திருப்தியாக செய்ய முடியும். ஓகேவா? ஸோ இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட நீங்கள் டெலிவரி கொடுக்கும்போது இப்போ நான் சொன்ன விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? இது ரெண்டாவது உள்ள கஸ்டமர்கிட்ட நீங்கள் நடந்துக்க வேண்டியது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, அவங்க எந்த ஃபால்ட்டும் சொல்ல மாட்டாங்க, அவங்க ரெகுலராக நம்மக்கிட்ட வரவங்களா இருப்பாங்க, அவங்க ஒன்று அதை ஒதுக்கிடுங்க. ரெண்டாவது வந்து நம்மக்கிட்ட குறைகளை நேரடியாக வந்து சொல்கிறாங்க இல்லையா, சொல்லாமல் அப்படியே போகிறவங்க போயிடுவாங்க. பட் நம்மக்கிட்ட டைரெக்டாக குறைகளை சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த வார்த்தைகளை நீங்கள் எல்லா கஸ்டமர்கிட்டையுமே நீங்கள் சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் புதுசாக ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்களா, அவங்களுக்கு நம்ம சரியாக ஸ்டிச் பண்ணிடுவோமா, இல்லை அவங்க பாடி ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி நம்மளால் ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸே வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ண கொடுக்க முடியுமா, இது எல்லாமே இருக்குது. அப்போது நம்ம அவங்கள்ட்ட கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது ஓகேப்பா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும். ஏன்னா இப்போ ஒரு பெரிய பெரிய போட்டிக் ஆகட்டும் இல்லை பெரிய பெரிய ஷாப் ஆகட்டும், நான் யாரையும் குறை சொல்லணுங்கிறதுக்காக நான் இந்த இடத்துல சொல்லலை. என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க, திருப்பி இதில் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்குது, இதை ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பிஸியாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இது தச்சுட்டோம் அவ்வளோதான், இனிமேல் அங்கே கொண்டு போனாலும் ஒன்றுத்துக்கு ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்த வார்த்தைகளை சொல்லும்போது ஓகே ஏதாவதுனாலும் கூட அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ரிப்பீட்டாக நம்மக்கிட்ட வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அதை வந்து நம்மக்கிட்ட பொறுமையாக எடுத்து சொல்லுவாங்க. ஓகேங்க இந்த இடத்துல இந்த ஃபால்ட் இருக்கு, எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அந்த ஸ்டிச்சிங் ப்ளவுஸில் நம்மளால சரி பண்ணி கொடுக்க முடிஞ்சா நம்ம சரி பண்ணி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி கொடுத்துட்டு ஸ்டிச்சிங்கில் நம்மளால இவ்வளோதாங்க பண்ண முடியும், நம்ம நெக்ஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணும்போது அதை இன்னும் நம்மளால இன்னும் கரெக்டாக இன்னும் சரியாக நம்மளால ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நீங்கள் கன்வே பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஸ்டிச்சுடு ட்ரெஸ்ஸில் நம்ம ஆல்டர் பண்ணுறதுக்கும் புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுல ஆல்ட்ரேஷன் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. சில விஷயங்களை கட்டிங்கில் தான் சரி பண்ண முடியும், சில விஷயங்களை ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமும் நம்மளால சரி பண்ண முடியும். அப்போ அந்த ப்ராப்ளம்க்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு அதை சரி பண்ணி கொடுக்க முடியுமோ சரி பண்ணி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ப்ளவுஸில் நெக்ஸ்ட் ட்ரெஸ்ஸில் இது இந்த ஃபால்ட்டெல்லாம் வராமல் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஓகேவா? இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ மொத்தமாக ஒரு பல்காக வந்து ஒரு ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்துகிட்டு வராங்கன்னு வைங்களேன். இப்போ ஒரு நம்ம கடை வச்சுருக்கோம் அல்லது நம்ம வீட்டில் தைக்கிறோம், நம்மளை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. திடீர்னு வந்து ஓகே யாராவது சொல்லியிருப்பாங்க அவங்க வீட்டில் தைக்கிறாங்க, அவங்க வந்து ஷாப் வச்சுருக்காங்க, நீங்கள் அங்கே போய் கொடுத்து பாருங்கன்னு யாராவது சொல்லலாம். அப்படி புதுசாக ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட வர்றாங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். புது கஸ்டமர்கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ புதுசாக வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒன்று ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம்னு சொல்லலாம், இல்லை இந்த ஏரியாவுக்கு நாங்கள் புதுசாக வந்திருக்கோம்னு சொல்லலாம், இல்லை இதுக்கு முன்னாடி நாங்கள் வேறு பக்கம் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தோம் அது வந்து ரொம்ப லாங்காக இருக்குது நீங்கள் தைச்சு கொடுங்கன்னு சொல்லி வரலாம். எப்படி வேணாலும் சொல்லிட்டு கஸ்டமர் வருவாங்க. அப்போ அவங்க வந்து ஒரே டைமில் முதல் டைம்லேயே உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸஸ் வந்து கொடுக்குறாங்க அல்லது ஒரு ரெண்டு மூணு ப்ளவுசஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மெட்டீரியல் வந்து பாருங்க. ஓகேவா? ஒரு சிலர் வந்து சும்மா கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு ஏதோ ஒன்று வீட்டில் ஏதாவது ஒன்று ஆகாததாக கிடந்திருக்கும், அதை வந்து கொடுப்பாங்க ஸ்டிச் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து ரொம்ப புதுசாக ரொம்ப காஸ்ட்லியான மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த அந்த போனால் போகுதுங்கிற மாதிரி கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் அதே மெட்டீரியலே ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஃபஸ்ட் டைமே நம்மக்கிட்ட காஸ்ட்லியாக கொண்டுட்டு வராங்க, ஐயோ நம்மக்கிட்ட இவ்வளோ காஸ்ட்லியாக கொடுக்குறாங்களே நம்மளால ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வருது அப்படின்னா நீங்கள் அப்போ என்ன சொல்லுங்கள், ஓகேங்க நீங்கள் புதுசாக என்கிட்ட வந்திருக்கிறீங்க, நீங்கள் ஒரு புது கஸ்டமராக இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணதில்லை, ஸோ நீங்கள் கொடுத்துருக்கிற அளவுக்கே வந்து நான் நார்மலாக ஒரு ப்ளவுஸோ அல்லது நார்மலாக ஒரு ட்ரெஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், அதை நீங்கள் போட்டு பாருங்க, அதில் ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு சொன்னால் அதை சரி பண்ணி நீங்கள் இப்போ கொடுத்துருக்கிற ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக கஸ்டமர் அதுக்கு ஓகே தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் என் கஸ்டமர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், மொத்தமாக கொடுத்தாங்க அப்படின்னா ஓகேங்க, இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, முன்ன பின்ன உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணதில்லை, உங்களுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி போடுவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் அளவு ப்ளவுஸே கொடுத்துருக்கீங்க அப்படின்னாலும் அந்த அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதனால ஒரு பிளெயினாக ஒரு ப்ளவுஸ் வந்து எடுத்து கொடுங்க. ஒரு கம்மி விலையில பிளெயின் ப்ளவுஸாக ஒன்று எடுத்து கொடுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போட முடியாத அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிட மாட்டோம், அது வந்து நமக்கே தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு ஆகிற மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ப்ளவுஸ் எடுத்து கொடுங்க, நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓகேவா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம நெக்ஸ்ட் இதில் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக அவங்க ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? அப்படியே அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, என்கிட்ட சில ப்ளவுசஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏதாவது ரஃப்யூஸுக்கோ அல்லது நீங்கள் ஏதாவது சேலுக்கோ இல்லை ஏதாவது லைனிங்க்குன்னு நீங்கள் வாங்கி வச்ச பீஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு உங்கள்கிட்ட பீஸ் இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி என்கிட்ட ஒரு பத்து பிட்டு இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி கொடுங்க, எனக்கு ஒரு ஹாஃப் டே டைம் கொடுங்க, உங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு நான் இதை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் என்கிட்டயே வந்து போட்டு காமிங்க, இல்லைன்னா நீங்கள் வீட்டில் போய் போட்டு காமிச்சிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அடுத்தடுத்து கட்டிங் போட ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. கரெக்டாக இருந்தது, நம்ம சரியாக தைச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம தைச்சு கொடுத்த ப்ளவுஸுக்கான கிளாத்துக்கும் ஸ்டிச்சிங் சார்ஜும் கண்டிப்பாக அவங்க கொடுத்தும் வாங்கிப்பாங்க, எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியதும் அவங்க வந்து கொடுத்துப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நீங்கள் நியூ கஸ்டமர்கிட்ட நீங்கள் கிளாத் வாங்கும்போது செய்ய வேண்டியது. இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து நம்மளை தாழ்த்திக்கிறோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல கிடையாது. ஸோ உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம மேலே மற்றவங்களுக்கு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக நாம இந்த விஷயங்களை நம்ம செய்யணும். நம்ம மேலே ஒருத்தருக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னாலே அவங்க நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய பார்ப்பாங்க, குறைய வந்து நம்மக்கிட்ட டைரக்டா சொல்லுவாங்க. அந்த சொல்றதும் நம்மக்கிட்ட ரொம்ப ஹார்ட்ஸா பேசாம ஓகே இது வந்து பொறுமையா இருக்கு, எல்லாம் சரியா செஞ்சிருக்கப்பா, இது ஒண்ணு மட்டும் எனக்கு இதா தெரியுது, இதை சரி பண்ணி கொடுன்னு அவங்க நம்மக்கிட்ட பொறுமையா பேசுறதுக்கான வாய்ப்பையும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இதையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சில கஸ்டமர்ஸ் இருப்பாங்க, நம்ம எப்படி தைச்சு கொடுத்தாலும் இப்ப நம்ம முன்னாடி தான் போட்டிருப்பாங்க, அவங்க போட்டுட்டு வர பிளவுஸ் நம்ம தைச்சதா தான் இருக்கும், நம்ம பார்க்கும்போது அதுல பெருசா எந்த ஃபால்ட்டும் தெரியாது, அளவுக்கு கொடுக்குறதும் நம்ம தைச்ச பிளவுஸை தான் கொடுப்பாங்க. ஆனாலும் நீ இதை சரியாவே பண்ணல, நீ இதை எப்படி பண்ணிருக்கலாம், நீ இதை எப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்க கஸ்டமரை பத்தி நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவங்க சொல்ற எந்த குறைகளையும் நீங்க காதுல வாங்கிக்காதீங்க. ஏன்னா அளவு பிளவுஸ் நம்ம தைச்சது கொடுப்பாங்க, அவங்க போட்டிருக்கிறதும் நம்ம கிட்ட கொடுப்பாங்க. வரும்போதெல்லாம் அவங்க ஏதாவது ஒரு குறை சொல்றாங்க அப்படின்னா குறை சொல்லணுங்கிறதுக்காகவே வர்ற சில கஸ்டமர் அவங்க, அவங்கள பத்தி நீங்க எந்த கவலையும் பட தேவையில்லை. அவங்க சொல்றதை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டு அழுதுட்டு உட்காந்துருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். கஸ்டமர் உங்ககிட்ட நடந்துக்கக்கூடிய விதத்துலேயும் ஒரு change அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோடைய கண்டினியூட்டி இன்னும் நான் அடுத்தடுத்து நான் வந்து போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் நான் என்னென்ன விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இப்போ கஸ்டமரை வந்து நம்ம சில டைப்ஸாக பிரிக்கிறோம். முதல் டைப்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறவங்க, ரெண்டாவது டைப்பு நம்மக்கிட்ட குறைகளை நேரடியாக சொல்கிறவங்க, அவங்கக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், பொதுவாக எல்லா கஸ்டமர்கிட்டையும் நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம எப்படி பேசணும், நம்ம ஆர்டர் வாங்கும்போது என்ன சொல் வாங் வாங்கணும், நம்ம டெலிவரி கொடுக்கும்போது என்ன சொல்லணும். அதாவது ஆர்டர் வாங்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியான மெட்டீரியல் கொடுக்குறாங்க, புதுசாக ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் ட்ரையல் பார்க்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது. கொடுக்கும்போது ஏதாவது சின்ன சின்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் எழுதி வச்சுருக்கேன், நான் பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அதே மாதிரி ஏதாவது ஃபால்ட் இருக்குது அப்படின்னா அதை நான் உடனே உடனே சொன்னீங்க அப்படின்னா என்னால் கரெக்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு பத்து நாள், இருபது நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம் கழிச்சு வந்தீங்க அப்படின்னா எனக்கு அது ஞாபகம் இல்லாமல் போயிடும். அதனால திரும்பி திரும்பி நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால அதையும் சொல்லி அவங்கக்கிட்ட புரிய வைங்க. மூணாவது, நம்மளை பற்றி கவலையே படாமல் நம்மளை குறை சொல்கிறதுக்காகவே நம்மக்கிட்டேயே ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணதையே போட்டுட்டு நம்மளுடைய அளவு ப்ளவுஸையே கொடுத்துட்டு நம்மளை குறை சொல்கிறவங்க அவங்கள பற்றி நீங்கள் எந்த கேரும் பண்ணிக்க தேவையில்லை. அவங்க சொல்கிறத பற்றி நீங்கள் கவலையும் பட தேவையில்லை. ஓகேவா? ஸோ இந்த பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எதை பற்றி சொல்லலாம், எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அது மாதிரி சில கஸ்டமர்ஸ் வந்து நான் லாஸ்ட்டாக சொன்னேன் இல்லையா, குறை சொல்கிறதுக்காகவே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட நம்ம என்ன மாதிரி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டிங்கன்னா நான் என்ன அப்டேட் கொடுத்தாலும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அதை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.